அனைவருக்கும் வணக்கம். மக்கள் அதிகாரம் Krishnagiri மாவட்ட அமைப்பாளர் தோழர் ரஞ்சித். நாம் இப்போ வந்திருப்பது தர்மபுரி மாவட்டம் அரூர் வட்டம் தொட்டாம்பட்டி ஊராட்சி கிராம மக்களை சந்தித்து பேசுவதற்காக வந்திருக்கிறோம். தொட்டம்பட்டி ஊராட்சி அது சுற்றி இருக்கிற ஒரு பத்து கிராமங்கள் இதை வந்து அரூர் பேரூராட்சியுடன் இணைத்து நகராட்சியாக உருவாக்குவது ரத்து செய்ய வேண்டும். எங்களை வந்து ஊராட்சியாகவே நாங்கள் இருக்கணும், தொடர்ந்து இயங்கணும், நகராட்சியாக எங்களை இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த மக்கள் தொடர்ந்து போராட்டத்தை எடுத்திருக்காங்க. இவர்களை நேரில் சந்தித்து கலாய்வு மேற்கொள்வதற்காக மக்கள் அதிகார தோழர்களாகிய நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இந்த தொட்டாம்பட்டி கிராம மக்களை சந்திக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பகுதி மக்கள் என்ன மாதிரி வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய வாழ்வாதாரமாக நம்பி இருப்பது நூறு நாள் வேலை திட்டம் முக்கியமாக இருக்குதுங்க. அதே சமயத்தில் இங்கே இருக்கிறவங்களாம் விவசாய கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. கூ இங்கே விவசாயங்கிறது என்ன, மஞ்சள் உற்பத்தி ஆகுது இந்த பகுதியில். அதே மரவள்ளி கிழங்கு, நெல், கரும்பு போன்ற பணப்பயிர்கள், உணவுப் பயிர்கள் தான் இங்கே உற்பத்தி ஆகுது. கிடைக்கிற சொற்ப கூலி வருமானத்தை வச்சு தான் பெண்கள் பெரும்பான்மையாக குடும்பத்தை நடத்துகிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்கள்னு எடுத்திங்கன்னா மூட்டை தூக்குற வேலைக்கு போகிறாங்க. அதே சமயத்தில் அருகில் இருக்கிற நகரப்பகுதிக்கு போய் கட்டட வேலை செய்கிறது, குறைந்தபட்ச கூலி செஞ்சு அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க.
தொட்டமிட்டி பஞ்சாயத்தில் வந்து பத்து குக்கிராமம் இருக்குது. தொட்டமிட்டி, நாசனாமட்டி, பச்சனாமட்டி, பொய்க்கரை, அண்ணா நகர், மாஞ்சோலை நகர், தீரன் சின்னமலை, மயிலாபுரம், வேடிப்பங்கோயில், குறவர் காலனி. பத்து குக்கிராமம் வந்து நாசனாம தொட்டமிட்டி பஞ்சாயத்தில் இருக்குது. நகராட்சியாகவே எங்களுக்கு வேண்டாம், ஊராட்சியாகவே இருக்க வேணும். நகராட்சி வந்துச்சுன்னா எல்லாம் விலைவாசி ஒட்டுக்கு அதிகம் ஆகுது. எங்களுக்கு வந்து நூறு நாள் வேலையும் கெடுது. எங்கள் அப்பாத்துமே தண்ணி வரி எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து இதாகுது. நாங்கள் எல்லாமே தோட்டத்து வேலைக்கு தான் போகிறோம். கிராமமே இருந்தாக்குள்ள கவர்மெண்ட்டு கொடுக்குற சலுகைன்னு வந்து எங்களுக்கு வந்து சேரும். நகராட்சியாக மாறிடுச்சுனாக்குள்ள எந்த சலுகையுமே கவர்மெண்ட்டுக்கார வந்து கொடுக்க மாட்டாங்க. வேலை வாய்ப்புன்றது கவர்மெண்ட் வேலை வாய்ப்புன்றது இங்கே கிடையாது, யாருக்குமே கிடையாது. இருந்தாலும் இப்போ வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வீடு இருக்குது இந்த தொட்டமிட்டி பஞ்சாயத்தில். அதனால் வந்து இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவங்க வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் இருக்காங்களே, எண்பது பர்சன்டேஜ் வந்து தோட்டத்து வேலைக்கு போகிறவங்க தான் இருக்கிறாங்க, கூலி வேலை செய்கிறவங்க தான். அது தோட்டமே மேடு காடு தான் இருக்கிறதுக்கோசரம் நஞ்சை கொஞ்சம் அது மாதிரி கிடையாது, கம்மி தான்.
நீங்கள் நகராட்சியாக பண்ணீங்கன்னா வந்து எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே வந்து எல்லாமே வரி முத
நாங்கள் வேலை வாய்ப்பு இல்லாத கவர்மெண்ட் ஸ்கூல் தான் பிள்ளைங்க படிக்குதுன்னு சொல்லுங்க.
கிடைக்காது.
கொண்டு ஏற்றுவாங்க. ஏற்றுனா எங்களால் வந்து சமாளிக்க முடியாது, கட்டவும் முடியாது.
கட்டவும் முடியாது.
எல்லாமே வந்து நாங்கள் க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அந்த மாதிரி தான் பசங்களெல்லாம் அனுப்புகிறோங்க, எல்லாமே பண்ணுறோங்க. நாங்கள் சம்பாதிக்கிற சம்பாரணையை வச்சு கூலி வேலைக்கு போகிறத வச்சு போட வீட்டு வரி, தண்ணி வரி, அந்த மாதிரியெல்லாம் வரி அதிகரிச்சுட்டே பண்ணாங்கன்னா எங்களால் கட்ட முடியாது. நாங்கள் ரொம்ப எங்கள் வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படும்.
கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கூலி வேலை செஞ்சு தான் பொழைக்கிறோம்.
எல்லாரும் இப்போ வந்து நகராட்சி ஆகிட்டாங்கன்னா அந்த கூலி வேலைக்கே இல்லாமல் போயிடும். எல்லாம் அப்புறமா ஏரி வேலை இல்லாமல் போயிடும். அது இல்லாத வீட்டு வரிங்கெல்லாம் ரெண்டு மடங்கு, கரண்ட்டு பில்லு கட்டணும், தண்ணி வரி கட்டணும். ஒரு சாதாரண மனுஷருங்க கூட நார்மலான வாழ்க்கை வாழ முடியாது. அதிகமாக கஷ்டப்பட்டால் மட்டும்தான் வாழ முடியும்.
நாங்கள் தோட்டத்தில் ஏதோ ஒரு பாகம் விளைஞ்சா பாக்குப்படி எடுத்துக்கிறோங்க. மற்றபடி எங்கள் ஊரில் எந்த ஒரு வசதியும் இல்லை, வேலையில் இல்லை. ஒரு பத்து பாஞ்சு பேர் இருப்பாங்க வேலையில் இருக்கிறவங்க, மீதி பூரா கூலி ஆளுங்க தான். வேலைக்கு அன்னாடு வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு இது. என்ன பண்ணுறது? காசு துட்டு இல்லாத நாங்கள் என்ன செய்யறது? இரநூறுபா கூலி சம்பாரிச்சு நாங்கள் என்ன பண்ணுறது?
இங்கே நிறைய பேர் வந்து தோட்ட வேலைக்கு தான் போகிறாங்க. அதை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். மேக்ஸிமம் வந்து பெண்கள் தான் வேலைக்கு போகிறாங்க. ஆண்கள்லாம் வந்து குடியில் தான் இருக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். அதனால தான் வந்து நாங்கள் இந்த இது நகராட்சியாக வேண்டாம், ஊராட்சியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப் நாங்கள் எங்களோட முடிவு என்னன்றதை நாங்கள் எங்கள் கிராமத்தில் பேசி முடிவு எடுக்கிறத யாருன்னே தெரியாத ஒரு நபர்கிட்ட போய் நாங்கள் நிற்க வேண்டியதாக இருக்கும். அதனால் எங்களுக்கு ஊராட்சியாகவே இருக்கட்டும்.
என்னங்க இந்த நகராட்சி வேணாங்க. நாங்கெல்லாம் கூலி செஞ்சு பழைக்கிறவங்க. எங்களை எடுத்து அரூரில் சேர்த்தி நாங்கள் என்ன கதி ஆகிறது? என்ன எங்களுக்கு அங்கே இந்த கிராமத்துக்கே அது வேணாம் சாமி. நகராட்சி மானா இதே விட்ருங்க. நாங்கள் இத்தனை நாள் மாதிரி கூலி செஞ்சு பழச்சிக்கிறோம். இல்லைன்னா எங்களுக்கு கூலியே இல்லை. இது இல்லைன்னா எங்களுக்கு வேலையே இல்லை. செத்து தான் சாகணும். நாங்கெல்லாம் கூலிக்காரு இல்லை, நாங்கள் டவுன் ஆளுங்க இல்லை. அது எங்கேயோ டவுனு. எங்களுக்கு என்னங்க இருக்குது டவுனு? எங்களுக்கு எதுவும் இல்லை. எங்களுக்கு நகராட்சியே வேணாம் சாமி. நீங்கள் பக்கம்தான் நான் எதோ ஏதோ சொல்லுவேன், நீங்கள் தூரமாக்குறீங்க. அதனால இவ்வளவு தான் என்னால் பேச முடியுது. வேணாம் சாமி, அது வேணாவே வேணாம்.
ஊராட்சியாக இருந்து நகராட்சியாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு நிறைய அடிப்படை வசதிகள்லாம் நிறைய விலைவா விலைவாசி உயர்வு தான் வரும். எப்படி பார்த்தாலும் வீட்டு வரியிலேருந்து சாக்கடை வரி, தண்ணி வரி எல்லாம் வரும். எங்களுக்கு அதுக்கு தகுந்த வருமானம் இருக்காது. இப்போ இருக்கிற நூறு நாள் வேலைன்னு அதில் நிறைய ஜனங்கள் வந்து பயனடைகிறாங்க. அந்த வேலையெல்லாம் போயிடும். அப்புறம் அந்த ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, விவசாயம் இது எல்லாமே பாதிக்கும். இதில் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. அதுக்காக அரசாங்கம் என்ன பண்ண போகுது? இதெல்லாம் அதிகப்படுத்தி தான் கொடுப்பாங்களே தவிர எங்களுக்கு அதில் வேறு எந்த சலுகையும் கிடையாது. அதனால் எங்களுக்கு நன்மைகள்லாம் கிடையாது, பாதிப்பு தான் அதிகமாக இருக்கும்.
மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வசதி கிடையாது, நல்ல ரோடு வசதி கிடையாது. கிராமமா இருந்தே போய் பஞ்சாயத்து தலைவர் ஒவ்வொரு மீட்டிங்கிலும் கேட்டே மதிக்கல, எங்களுக்கு போட கிடையாது. அப்புறம் எந்த அதிகாரி எங்களை பார்த்து மதிக்க போறாங்க? நகராட்சி ஆயிட்டா மட்டும்.
அதனால எங்களுக்கு அதிகாரிக்கிட்ட போய் நாங்கள் அடிமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு நகராட்சி வேண்டாம்.
வீட்டு தயார் பண்ணுறதா, வீட்டு வரியும் தண்ணி வரியும் பில் வரியும் கட்டிட்டு பட்டினா படுக்கிறதா, அதெல்லாம் எங்களுக்கு அவசியம் இல்லை. இப்போ இருக்க மாதிரி இருக்கட்டும் வில்லேஜ். ஏதோ கூலி நாளி வரதா கிடச்சி தின்றோம், இல்லைனாக்கா சும்மா உட்காடுறோம். ஆனால் இந்த ஊரில் ஒன்றுமே வசதி இல்லை எங்களுக்கு. சும்மா அவங்க வராங்க ஓட்டு போடுங்க, இவங்க வராங்க ஓட்டு போடுங்கன்றாங்க. போட்டெல்லாம் ஓட்டு ஜெயிச்சுட்டு போயிடுறாங்க. கையில் திரி ஓட்டு சொம்பு கொடுத்துட்டு போயிடுறாங்க, கோவிந்தா போயிட்டு வரேன்னு சொல்லி. இப்போ எதுக்கு அவங்களாம் ஓட்டுக்கு வர்றது? அது போடுறேன் இது போடுறேன் எல்லாம் வந்து டாட்டு பூட்டுன்னு படுத்துங்கிறவங்க எழுந்துக்கிறவங்க கிட்டெல்லாம் ஓட்டு வாங்குறாங்க.
நில்லு நிக்கிற இப்படி வா.
வாங்கிட்டு அனுப்பினாடி என்ன ஆகுது, அவங்களும் சுரிப்புலி ஆயிடுறாங்க. ஏ போமா பார்த்துக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம், இப்போ ஓட்டு போடுமான்றாங்க.
அருவா காமிக்கிறியாங்க.
போட்டு கூப்பிட்டு ஓட்டு ஜெயிக்க வச்சாக்கா ஒன்றுமே பிரயோஜனம் இல்லைப்பா. இதில் ஓட்டு ஜெயிக்கிற வரைக்கும் தான் நடமாட்டோம். வெள்ளை சொல்ல சோமம் கட்டிக்கிட்டு பஷ்ணம்பட்டிக்கு அம்மா மாரும் ஆத்தா மாரும் திரும்புறாங்க. ஓட்டு ஆயிடுச்சுனாக்கா முன்னாடி நின்றா கூட திரும்பி பார்க்கறதில்ல, கழுத்து குமிஞ்சிட்டு போயிடுறாங்க.
ஓட்டு போட்டு குறைக்குது இவ்வளோ தொலைவு வந்து உட்காந்துக்கிறாங்க.
ஆ இவ்வளோ தொலை வந்து உக்காந்துட்டு இருக்கோம், இவ்வளோ தொலைவா கஷ்டமாக இருக்குது. ஆனால் நகராட்சி எங்களுக்கு தேவையில்லை. இது ஒரு பெரிய சிட்டி ஒன்றும் கிடையாது இது.
இந்த சின்ன பஞ்சாயத்துலேயே எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, பெரிய பஞ்சாயத்து வந்து என்ன எங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லு.
ஆ ஆ சின்ன பஞ்சாயத்தில் ஒன்றும் கிடைக்கல, இன்னும் நகராட்சி ஆகிட்டாக்கா எங்கே போகிறது? எதுவுமே.
இப்போ நீங்கள் காலையிலேருந்து இந்த பா மக்களை சந்தித்த கலாய்வு எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அந்த மக்களுடைய கோரிக்கைங்கிறது நூறு நாள் வேலை திட்டம் ரத்தாகக்கூடாது. ஏன்னா இங்கே கிடைக்கிற சொற்ப வருமானத்திலே வாழ முடியலங்கும் போது இந்த நூறு நாள் வேலை திட்டம் ரத்தான பிறகு ஒரு கிராம ஊராட்சியில் இருக்கின்ற அடிப்படை திட்டங்கள், ஒரு குடிநீர் வசதி வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை ரோடாக இருக்கட்டும், பாதாள சாக்க சாக்கடையாக இருக்கட்டும், இப்படி அனைத்து பராமரிப்புகளுக்கும் அரசாங்கமே தன்னுடைய சேவைத்துறையிலிருந்து அவங்களே கொடுத்துட்ருக்குறாங்க, இந்த சேவைகள்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இது ரத்தாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே அவங்க காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு மாறுவாங்க. இப்போ நகராட்சி அப்படின்னு மாறிடுச்சுன்னா குடிநீருக்கான மாசானா ஒரு வரியை கட்டணும். அதேமாதிரி அவங்க சொத்து வரியெல்லாம் ஏறிடும். அரசாங்கம் தரம் உயர்த்ததுங்கிற அடிப்படையில் நான் நகராட்சி மாநகராட்சி அப்படிங்கிறத அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, அதை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதில் மக்களுடைய வாழ்வாதாரமோ இல்லை வருமானமோ உயரப்போதானா அப்படி எதுவும் உயர போகிறது கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கை தரம் எதுவும் மாற போகிறதும் கிடையாது. நகராட்சி மாறிடுச்சு அப்படின்னா இவங்களுடைய கூலி உயர்வு அதிகமாக போதா, இல்லை முதலாளிகள்கிட்டயோ இல்லை ஒரு விவ விவசாய தோட்டத்தில் வேலை செய்யும் போது அவங்களுடைய வருமானம் அதிகமாக போதா அப்படின்னா எதுவுமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க அரசாங்கம் மக்களுக்கு கொடுத்துருந்த கிராம பகுதியிலேருந்து நகர பகுதியிலேருந்து கொடுத்த அனைத்து திட்டங்களையுமே ர ரத்து செஞ்சு அனைத்தையும் தூக்கி கார்ப்பரேட் நிறுவனங்கள் கையில் ஒப்படைக்கிறது தான். இன்றைக்கி குடிநீர் வழங்குறது, கோயம்புத்தூரில் குடிநீர் வழங்குற உரிமையை வந்து சுயஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வாங்கியிருக்கு. மெரினாவில் குப்பல்ற மாநகராட்சி சார்பாக குப்பல்றத மெரினாவில் குப்பை அள்ளுறத அவங்களுக்கு உரிமை ஒரு கார்ப்பரேட் கம்பெனி கொடுத்துக்கிறாங்க. அதேமாதிரி சுடுகாட்டில் இன்றைக்கி சென்னை கனவாப்பேட்டை இது மாதிரி சுடுகாடு இருக்குங்களா, அந்த சுடுகாட்டில் பணம் எரிக்கணும்னா இப்போ நார்மலாக போய் நம்ம எரிச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து மின்சாரம் அது இல்லாமல் தனியார் கம்பெனிக்காரங்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னா ஒரு பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா கொடுத்தா தான் ஒருத்தருடைய உடலையே எரிக்க முடியும். ஆகவே உழைக்கும் மக்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை அரசான அரசானது வரி என்ற அடிப்படையில் வரி பயங்கரவாதத்தை கொண்டு செல்வதற்குத்தான் இந்த மாநகராட்சி விரிவாக்க திட்டம் பயன்படும். அதே போல கார்ப்பரேட் கார்ப்பரேட் கட்டண கொலை என்ற அடிப்படையில் மேலும் மக்களை ஒட்ட கட்டண கொலையை திணித்து சுரண்டுவதற்கு தான் இந்த மாநகராட்சி விரிவாக்க திட்டம் பயன்படும். ஆகவே தமிழகம் முழுவதும் அங்கங்கு போராடுகின்ற உழைக்கும் மக்கள் ஒரே கோரிக்கையின் அடிப்படையில் ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கிறது. மாநகராட்சி விரிவாக்க திட்டத்தை கைவிடு, கார்ப்பரேட் மயமாக்கலை ரத்து செய்கின்றது தான் அந்த கோரிக்கை. அந்த அடிப்படையில் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த திட்டத்தினை ரத்து செய்ய போராடுவோம்.